ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, நேத்து வந்து நாங்க இந்த கிராமிய குடியிருப்பு என்றால் என்ன, அத மாதிரி இந்த ஈரவலய குடியிருப்பு முனைப்பான பண்புகள் எழுதினோம். ஓகே, இன்றைக்கு வந்து அடுத்த கேள்வி பார்ப்போம். இலங்கை கிராம குடியிருப்புகள் மூன்றை குறிப்பிட்டு விளக்குக. ஓகே, இதுக்குரிய ஆன்சர் தெரிஞ்சவங்க சொல்லு. இலங்கையில கிராமிய குடியிருப்புகள் என்னென்ன இக்கி?
உலர்வலய கிராமிய குடியிருப்பு.
ஓகே, வேற?
ஈரவலய கிராமிய குடியிருப்பு, மகாவலி குடியிருப்பு, விவசாய கிராமங்கள், இளைஞர் கிராமங்கள்.
ஓகே, அப்ப அத மாதிரி எது சரி மூணு சொல்லி விளக்கணும். பொதுவாக விளக்கம் எழுதினொத்தர் சொல்லுங்க பாக்கம். ஓகே, நானே சொல்றேன். அப்ப ஒன்று வந்து தோட்ட குடியிருப்பு ஒரு இலங்கையின் கிராமிய குடியிருப்பு வகைகள் உண்டு. இப்ப நீங்க என்ன செய்யணும்? தோட்ட குடியிருப்புகள்னு ஹெடிங் போடணும், போட்டு எழுதணும். இலங்கையின் கிராமிய குடியிருப்புகளில் தோட்ட குடியிருப்பும் ஒன்றாகும். அதாவது இந்த மலைப்பாங்கான பிரதேசங்கள்ல தோட்ட பயிர் செய்கையை அடிப்படையாக கொண்ட தோட்ட குடியிருப்புகள் உருவாகி உள்ளன. இவை நுவரெலியா, கண்டி, பதுளை, மாத்தளை, ரத்னபுரி, காலி இப்படியான மாவட்டங்கள்ல அதிகளவில் அமைந்து காணப்படுகின்றன. இவ்வாறான தோட்ட குடியிருப்புகளுக்கு முக்கிய இயல்பாக இந்த தோட்ட பகுதி காணப்படுகிறது. இந்த மாதிரி கைத்தொழிற்சாலைகள் அமைய பெற்றிருக்கிறது. வரிசை முறையில வந்து வீடுகள் அமைய பெற்றிருக்கிறது. அது மாதிரி கோயில்கள் காணப்படுது, பாடசாலை, சந்தை இதெல்லாம் வந்து முறையான திட்டமிடப்பட்ட ஒரு குடியிருப்புகளாக எங்களுக்கு இனம் காணறதுக்கு இயலும். ஓகே, இப்படி என்று சொல்லி நாங்க தோட்ட குடியிருப்புகளுக்கு விளக்கம் எழுதினோம் சொன்னா ஓகே. அதாவது மலைப்பாங்கான பிரதேசங்கள்ல தோட்ட பயிற்சியை அடிப்படையாக கொண்ட தோட்ட குடியிருப்புகள் உருவாகியுள்ளன. இவை நுவரெலியா, கண்டி, பதுளை, மாத்தளை, கேகாலை, ரத்னபுரி, கழுத்தரை இப்படியான மாவட்டங்கள்ல இது அதிக அளவுல வந்து அமைஞ்சிக்குது. காணப்படக்கூடிய இந்த தோட்ட குடியிருப்புகள்ல வந்து முக்கிய இயல்புகளாக தோட்ட பகுதிகள் காணப்படுது. அத மாதிரி கைத்தொழில் சாலைகள் அமைய பெற்றிருக்கிறது. வீடுகள் எல்லாம் வரிசை முறையில வந்து அமைய பெற்று காணப்படும். அதே மாதிரி இந்த தோட்ட குடியிருப்புகள்ல வந்து கோயில்கள் காணப்படும். மாதிரி பாடசாலைகள், சந்தை இப்படியானவைகள் எல்லாம் அமைஞ்சு ஒரு திட்டமிட்ட குடியிருப்பாக இந்த தோட்ட குடியிருப்புகள் வந்து காணப்படுது என்று சொல்லி இதுக்குரிய விளக்கத்தை நீங்க கொடுக்கணும். ஓகே, மத்தது வந்து உங்களுக்கு இன்னொன்று எழுதுறேன்னு சொன்னா மீன்பிடி கிராமங்கள். அதாவது இலங்கையின் கிராமிய குடியிருப்பு வகைகள்ல மீன்பிடி கிராமங்களும் ஒன்று. அதாவது இலங்கையின் கரையோர பகுதிகளில் மீன்பிடி கைத்தொழிலை மையமாக கொண்டு குடியிருப்புகள் வந்து உருவாக்கம் பெற்றிருக்குது. இந்த மீன்பிடி கிராம குடியிருப்புகள் வந்து நகர அம்சங்களை விட கிராம இயல்புகளைத்தான் அதிகமாக எடுத்து காட்டும். இந்த மீன்பிடி கிராமங்களுக்கு உதாரணமாக எங்களுக்கு சொல்றேன்டா இந்த கற்பிட்டி, அத மாதிரி மன்னார், இப்படியான இடங்களை வந்து எங்களுக்கு இந்த மீன்பிடி கிராமங்களுக்கு உதாரணமாக எங்களுக்கு எடுத்துக்காட்ட இயலும். இங்க கற்பிட்டி, மன்னார். ஓகே, அடுத்தது வந்து மரபு ரீதியான கைத்தொழிலை அடிப்படையாக கொண்ட கிராமங்கள். அதாவது இலங்கையின் கிராம குடியிருப்புகள்ல இந்த மரபு ரீதியான கைத்தொழிலை அடிப்படையாக கொண்ட கிராமங்களும் வந்து உண்டு. அதாவது இந்த சம்பிரதாய பூர்வமாக இந்த கைத்தொழிலை வந்து அடிப்படையாக வச்சு, இந்த சம்பிரதாய பூர்வமாக இந்த கைத்தொழிலெல்லாம் அடிப்படையாக வச்சு கிராமங்கள்ல வந்து பாரம்பரிய கைவினைஞர்களால நடாத்தப்படக்கூடிய இந்த சிறிய அளவிலான கைத்தொழில்கள் தான் இங்க வந்து இந்த கிராமிய இந்த மரபு ரீதியான கைத்தொழில் அடிப்படையாக கொண்ட கிராமங்கள்ல வந்து காணப்படுது. உதாரணமாக சொல்றேன்னு சொன்னா இந்த பிரம்பு பொருட்கள், அங்க வந்து முகமூடி கைத்தொழில், இந்த மாதிரி தும்பு கைத்தொழில், இப்படியானவைகளை வந்து எங்களுக்கு மரபு ரீதியான கைத்தொழிலை அடிப்படையாக கொண்ட கிராமங்களில் சில இங்க வந்து என்ன செய்வாங்க, இந்த மர பிரம்பு பொருட்கள் செய்யப்படும். அதே மாதிரி முகமூடி கைத்தொழில்கள் இதெல்லாம் செய்யப்படும். இதுதான் இந்த மரபு ரீதியான கைத்தொழிலை அடிப்படையாக கொண்ட கிராமங்களை வந்து செய்யற விஷயங்களாக நாங்க எழுதணும். அடுத்தது ஒன்று இன்னும் ஒண்ணு உங்களுக்கு.